Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்தில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். சங்கீதம் தொண்ணூற்றி ஆறாவது சங்கீதம் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி, கர்த்தருடைய நாமம் மேலான நாமம், வானத்திற்கு வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு நாமம் இல்லை என்று வசனம் சொல்லுகிறது. அவருடைய நாமத்துக்கு மகிமை செலுத்துங்க, அவர் நாமத்துக்கு கனத்தை செலுத்துங்க. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்போது உங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள். உங்கள் காணிக்கை கொண்டு வந்து அவருடைய சமூகத்தில் பிரவேசிங்க. ஆலயத்துக்கு வரும்போது காணிக்கை இல்லாமல் வரக்கூடாது. காணிக்கைன்னு சொன்ன உடனே நிறைய பேர் வெறும் காசு தான், வெறும் பணம் தான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கிடையாதுங்க. உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு காணிக்கையை செலுத்துங்க. உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு காணிக்கையை செலுத்துங்க. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆண்டவருக்கு காணிக்கையாக செலுத்துங்க. காணிக்கையோடு கூட வந்து அவருடைய ஆலய பிரகாரங்களில் பிரவே பிரவேசிங்க. அது ஒரு பெரிய மேன்மை. கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்க. உங்களுடைய எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்க. கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். அந்த காணிக்கையோடு வந்து கர்த்தருடைய சமூகத்தில் அதை செலுத்தும் பொழுது அதில் கர்த்தர் ரொம்ப சந்தோஷப்படுகிறார். உங்கள் காணிக்கையை பார்த்து கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை உயர்த்துகிறார். ஆகையினால காணிக்கையோடு கூட ஒரு பிரகாரங்களில் வந்து பிரவேசிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வெறுமையாய் வந்து வெறுமையாக போகாதீங்க. ஒரு காணிக்கை செலுத்துங்க கர்த்தருக்கு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், அற்புதங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பிதாவே, உம்முடைய சமூகத்துல சந்தா ரபாலா துடாந்தா லாபா சியா, எங்கள் ஆவி, எங்கள் ஆத்துமா, எங்கள் சரீரம், எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவற்றையும் உமக்கு காணிக்கையாக நாங்கள் பலியிடுகிறோம். கர்த்தர் நீர் அங்கீகரித்துக் கொள்ளும், ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணும். சாந்தாரபா, எங்கள் வாழ்க்கையை உங்களை காணிக்கையாக கொடுக்குறோம்பா. கர்த்தர் நீர் அங்கீகரித்து நடத்தும். உம்முடைய நாமம் மையப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.